வணக்கம் என் நாடார் இரத்த உறவுகளுக்கு. ஒரு அவசர காலம் கருதி இந்த பதிவை என் நாடார் இரத்த உறவு உட்படுத்தியது. எல்லாருக்குமே தெரியும், திருநெல்வேலியில் எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் எப்படி இருந்தது என்று அன்று முதல் இன்று வரைக்கும் வாழ்கிறவர்களுக்கு அது தெரியும். இன்றைக்கு நாடார்கள் அந்த பகுதியில் சுதந்திரமாக நடமாடுவதற்கும் சுதந்திரமாக தனது வணிகத்தையும் வர்க்க வர்த்தகத்தையும் தொடர்வதற்கு மிகப்பெரிய ஒரு தூணாக, ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் அண்ணன் மாவீரன் கராத்தே செல்வி நாடார். அது யாராலும் மறுக்க முடியாது. உறவுகளை இதை கொச்சைப்படுத்துகிற விதமாக இன்றைக்கு அன்னைக்கு அந்த மாவீரன் தலைக்கு விலை பேசியது போல இன்றைக்கு அவருடைய ஆன்மாவுக்கும் சேர்த்தே விலை பேசி முடித்து விட்டாச்சு. காரணம், அவருடைய குடும்பம் வரைக்கும் அந்த பணத்தை செலவழித்து இந்த நாடார்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி, நாடார்கள் ஏதோ குறைந்தவர்கள் மாதிரி இவர்கள் அந்த பண அரசியலை, இந்த அராஜக போக்கை கையில் எடுத்து இந்த நாடார்களை வீழ்த்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. நான் ஒன்று சொல்லி, மத அரசியலும் பிரித்தாலும் கொள்கைன்னா அங்கே காரணம். உறவுகளை நாடார்களில் சில பேர் எப்படியும் போயிட்டு போகிறாங்க. என் அன்பு ரத்தாலும் மதத்தை வழிபட்டாலும் நீங்கள் சாதியில் பிறந்து சாமியை கும்பிட்டாலும் நாங்கள் சாதியவே சாமியாக கும்பிடுகிற வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த நாடார்கள். எவ்வளவு விருப்பம் வைத்திருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் எல்லாரும் விலை போய் விடுவார்கள் என்ற அந்த கற்பனையை தகர்த்து எறிவோம். இந்த நேரத்தில் அதுதான் கிறிஸ்டின் நாடார் ஹிந்து நாடார் என்ற வேற்றுமை ஒரு காலமும் இருக்கக்கூடாது. என் உறவுகளை, நாடாரை நேசிக்கிறவன், நாடார் சமுதாயத்தை நேசிக்கிறவன் ஒரு காலமும் இந்த மத அரசியலில் பயணிக்க மாட்டான். கண்டிப்பாக உறவுகளை, கண்டிப்பாக நீங்கள் ஒன்றை மட்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அங்கே முழுக்க முழுக்க அரசியல் வியாபாரமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. நானும் வலைதளங்களில் பார்க்குறேன். காலத்தின் சூழ்நிலை கருதி நாங்கள் இந்த தடவை இந்த தேர்தலில் நம்மளுடைய நாடார் கட்சி பனங்காட்டுப்படை களமிறங்கவில்லை. ஆனால் அங்கு நம் நாடார் உறவான நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி உறவு தமிழ் தலைவரான அவர் கூட அங்கு அந்த நாடார் தொகுதியில் வியாபாரம் செய்த வந்த சூழ்நிலையிலும் ஒரு கருப்பட்டியை கொண்டு வியாபார.